பிக் பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு எபிசோட் எனக்கு கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்தது. உடனே யாரும் கேட்டுறாதீங்க, ஒருவேளை விசித்ராமா போகிறதுனால தானா அப்படின்ற மாதிரிலாம் தப்பாக நினச்சிடாதீங்க. அந்த டம்மி மம்மியெல்லாம் எப்பயோ போக வேண்டியது, கொஞ்ச நாள் ஓவர் ஆக்டிங் போட்டு இவ்வளோ தூரம் வந்துருச்சு. பட் எனக்கு வருத்தம் யார் மேலே அப்படின்னா அர்ச்சனா மேலே தான். ஏன்னா நாம அவங்க மேலே வச்சிருக்க நம்பிக்கை, அர்ச்சனாவை பார்த்தாலே அப்படி ஒரு கைத்தட்டல், அப்படி ஒரு ஆரவாரம், அந்த பொண்ணோட கேம் சூப்பராக இருக்குப்பா, ஒரு ஹிஸ்ட்ரி மேக் பண்ணிருச்சுப்பா அந்த பொண்ணு அப்படின்னு அவங்க மேலே நாம வச்சிருக்க நம்பிக்கையில் ஒரு 10% கூட அர்ச்சனாக்கு இல்லையே அப்படின்றது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதாவது கமல் சார் கேட்டார், இப்போ இந்த கேஷ் பாக்ஸ் இவங்க எடுத்துகிட்டு போயிருந்திருக்கலாம், கோட்டை விட்டுட்டாங்களே அப்படின்னு நினைக்கிற பர்சன் யார் நீங்கள் சொல்லுங்க அப்படின் போது மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் பீப்புள் வந்து விசித்ரா அம்மாவை சொன்னாங்க. அது நமக்குமே தெரியல, எல்லா சீசன்லையும் வந்து எல்டர்லி பர்சன்ஸ் எடுக்கிறது எதுக்காக அப்படின்னா அவங்கள வந்து ஒரு பலிகடாவாக யூஸ் பண்ணுறது தான். திடீர்னு சேனலுக்கு தேவைப்படுற ஒரு பிளேயர் போகிற மாதிரி இருக்கும், லீஸ்ட் ஓட்டிங்ல இருக்கிறாங்க அப்படின்னாலும் அது உடனே ஏதோ ஒரு எல்டர்லி பர்சனை போட்டு மேட்ச் பண்ணிடுவாங்க. அந்த வாரம் அவங்கள தேவையே இல்லாமல் அனுப்பி விட்டுருவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் எல்டர்லி பர்சன்ஸ் அவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் 1-2 பேர் தப்பி வந்திருப்பாங்க. வித் நல்ல நேமோட வந்தது யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட சேரன். ஸோ சேரன் சார் மாதிரிலாம் இன்றைக்குமே நமக்கு அந்த சேரப்பா அப்படின்ற ஒரு பாசம் இருக்குது. பட் விசித்ரா மேலே அந்த மாதிரிலாம் எனக்கு கிடையாது, உங்களுக்கு இருந்தால் that's fine. So Vichitra வந்து இவ்வளோ தூரம் வந்ததே பெருசு. ஒரு எல்டர்லி பர்சன் டெஃபினட்டாக டைட்டில் வின்னர் ஆக முடியாது. ஸோ அவங்க இவ்வளோ தூரம் வந்ததே பெருசு. ஸோ இதுக்கு மேலே நீங்கள் இருக்கிற போல பணம் எடுத்துகிட்டு போனால் நல்லது அப்படின்றதான் விஷ்ணு, மணி, தினேஷ் இவங்களோட ஒப்பீனியனாக இருந்தது. பட் விசித்ராமா அதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாங்க. சார் நான்லாம் 2 வாரத்துக்கு மேலே இருப்பேனானே எனக்கு தெரியாது சார், நான்லாம் போயிருவேன்னு நினச்சேன், ஆனால் இவ்வளோ தூரம் வந்துட்டேன். ஸோ எனக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க, எனக்காக காப்பாற்றுறதுக்கு என்னோட ஏஜில் இருக்கவங்க என்னை புரிஞ்சுக்கிறாங்க, ஸோ அவங்களுக்காக நான் இருக்கணும்னு நினச்சேன் சார் அப்படின்னாங்க. ஏ ஃபேக் மம்மி என்ன ரியல் விடுற நீ. ஸோ ரீசெண்டாக சோஷியல் மீடியாவில் ஒன்று ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு அவங்களோட வீடியோ. அதாவது அவங்க சீசன் 4 பிக் பாஸ் ரிவ்யூ பண்ணியிருக்காங்க அண்ட் ஆரியை பற்றி அதில் எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, அதாவது ஆரி தன் கூடவே நிறைய பேரை வச்சுக்குவார், அவங்க கூட பேசுவார், பழகுவார். ஆனால் அவங்க கிட்ட நல்லா பேசுகிற மாதிரி அவங்கள இன்ஃபீரியராக ஃபீல் பண்ண வைக்கிற டேலண்ட் நம்ம ஆரிக்கு இருக்குன்றதை விசித்ராமா எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு எல்லாரோட பாயிண்ட் ஆஃப் வியூ அந்த கேமுன்றதை தாண்டி அவன் எதுக்காக இதை பண்ணுறான், எதுக்காக இதை பேசுகிறான்றத புரிதல் உங்களுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சு நீங்கள் அர்ச்சனாவை சொன்னீங்க இல்லையா, நீ ஒரு புக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்கேன்னு, அது கிடையவே கிடையாது. நீங்கள் தான் எல்லா லாங்குவேஜ்லையும் எல்லா சீசன்ஸையும் பார்த்து யார் யார் எப்படி எல்லார்கிட்டையும் நமக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு நடிச்சுக்கிட்டு அவங்களோட பாயிண்ட்ஸை புரிஞ்சு நம்ம கேம் விளையாடணும் அப்படின்ற மாதிரி பயங்கர பிளான்டாக ப்ரிப்பேர்டாக வந்தது நீங்கள் தான். ஆனால் இப்போவும் ஒரு ஆக்டிங்கை போடுறாங்க, நான் 2 வாரத்தில் போயிடுவேன்னு நினைச்சேன் அப்படின்னு. இந்த ஃபர்ஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இப்படி தான் பண்ணுவாங்க. டே படிச்சுட்டு வந்தியா? ஏ இல்லைடா நான் படிக்கவே இல்லை அப்படின்னு இல்லையா, அந்த மாதிரி கேட்டகிரி. ஸோ பொழைச்சிட்டு போட்டோம் விசித்ராமா. ஆனால் அர்ச்சனா மேலே என்ன வருத்தம் அப்படின்னா, அர்ச்சனா எந்திரிச்சதுமே அப்படி ஒரு கைத்தட்டல், அப்படி ஒரு ஆரவாரம், அப்பா மக்கள் மனசை ஜெயிக்கிறது கோடி கோடி கொடுத்தாலும் அது கிடைக்கவே கிடைக்காது. இன்னைக்கு பூர்ணிமா 16 லட்சத்தை எடுத்துகிட்டு போனது எவ்வளோ ஸ்மார்ட் மூவ் அப்படின்னு நம்ம பாராட்டினாலும் அந்த ஒரு கைத்தட்டலுக்கு அந்த பணம் ஈக்குவல் ஆகவே ஆகாது. ஏன்னா ஒருத்தன் கைத்தட்டணும், ஒருத்தரை பார்த்து சந்தோஷப்படணும், அவனை உற்சாகப்படுத்தணும். ஸ்டேஜில் நமக்கு பிடிச்சவனை பார்க்கும்போது நமக்கு உள்ளேருந்து ஒரு சந்தோஷம் வருது இல்லையா, அது எவ்வளோ பணம் கொடுத்தாலும் அந்த சந்தோஷத்தை வாங்க முடியாது. அவ்வளோ மக்களோட மனசை நீங்கள் ஜெயிச்சிருக்கீங்க. ஆனால் இவ்வளோ கிளாப்ஸ்லாம் பார்த்தும் உங்களுக்கு உங்கள் மேலே நம்பிக்கை கிடையாது. சரி, கிளாப்ஸை வச்சு நீங்கள் மயங்க வேண்டாம். அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க, அதாவது அவங்க தங்கச்சி சொல்லிட்டு போனது, நீ துணி பெட்டியில தான் கையை வைக்கணுமே தவிர வேற எந்த பெட்டியிலும் கை வைக்கக்கூடாதுன்னு என் தங்கச்சி சொன்னா. ஸோ அவ சொல்லலை அப்படின்னா நான் எடுத்திருப்பேன் அப்படின்னாங்க.
ஸோ அதை கேட்டதுமே என் நெஞ்சு அப்படியே உடஞ்சிருச்சு. ஏன்னா அன்றைக்கி அவங்க தங்கச்சி அப்படி ஒரு க்ளூ கொடுத்துட்டு போயிருக்கும்போது எல்லாருமே வந்து அர்ச்சனாக்கு ஹிண்ட் கொடுத்துட்டாங்க ஹிண்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்னு வீடியோ போடும்போது நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, அர்ச்சனாக்கு அவங்க தங்கச்சி ஹிண்ட் கொடுக்கலனாலுமே அர்ச்சனா அந்த பணத்தை எடுத்திருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க மக்கள் மனசு ஜெயிக்கணும்னு வந்திருக்காங்க, அதுக்கான ஹார்ட் ஒர்க் போடுவாங்க தவிர அவங்க பணத்தை எடுத்துகிட்டு போக மாட்டாங்க அப்படின்றது நான் சொன்னேன். சரி, பணத்தை எடுத்துகிட்டு போகிறதும் நல்ல மூ தான். ஆனால் நீங்கள் ஒரு வின்னர் அப்படின்போது உங்களுக்குள்ள ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி நாங்கள் பார்க்குறோம். அது உங்கள் கான்ஃபிடென்ட்டாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் ஆப்பனண்ட்டாக அடிக்கிற விதமாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்து எங்களுக்கு இருக்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கும் அப்படின்ற அளவுக்கு நான் நம்பினேன். ஸோ இந்த இடத்துல எனக்கு நம்ம அசீம் ப்ரோ சொல்கிற வார்த்தைகள் தான் ஞாபகம் வருது. டே, உள்ளே இருக்கிற உங்களுக்கு வேணால் என்னை பிடிக்காமல் இருக்கலாம்டா, வெளியே என்னை பிடிக்க கோடி பேர் இருக்காண்டா அப்படின்ற அந்த கான்ஃபிடன்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் தில்லு தைரியம்லாம் வேறு எவனுக்குமே இருக்காது அப்படின்றது எனக்கு அந்த மொமெண்ட்டில் புரிஞ்சது. பட் ஓகே, நம்ம எல்லாரையும் அசீம் ப்ரோ ரேஞ்சுக்கு எடுத்துகிட்டு போக முடியாது, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. அண்ட் அர்ச்சனா உண்மையாகவே ரொம்ப சின்ன பொண்ணு அப்படின்றது எனக்கு எப்போ புரிஞ்சது அப்படின்னா, அவங்க சொன்னாங்க இல்லையா, சார் என் தங்கச்சி சொல்லலைன்னா நான் இதை எடுத்துகிட்டு போயிருப்பேன் சார் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக அந்த ஸ்டேட்மெண்ட் போட்டு அங்கே உடைக்கிறாங்க. அதை பார்க்குற மக்கள் எப்படி எடுத்துக்குவாங்க, கமல் சார் அதை எப்படி எடுத்துக்குவார் அப்படின்றது கூட இல்லாமல் அவங்க ரொம்ப இன்னசென்ட்டாக சொல்கிறது நம்மளால் பார்க்க முடிஞ்சது. அடுத்ததான் நம்மளோட பூர்ணிமாவோட என்ட்ரி. இந்த சீசனில் கிரியேட்டிவிட்டி டீம் எவ்வளோ கன்றாவே வேலை செஞ்சாங்க அப்படின்றது நமக்கு இனிஷியலாகவே இருந்து தெரியும். அது எண்டிங் வரைக்கும் அவங்க ப்ரூவ் பண்ணுறாங்க. ஏன்னா ஏதாவது ஒரு ஸ்பெசிஃபிக் டாஸ்க் கொடுத்து இன்ட்ரெஸ்டிங்காக ஆக்குவோம் அப்படின்றதுலாம் கிடையாது. இது வரைக்கும் யாரையுமே அந்த மாதிரி கூப்பிட்டது கிடையாது. பணப்பெட்டி எடுத்துகிட்டு போகிறவங்க அப்படியே போயிடுவாங்க. பட் அந்த ஆளை கூப்பிட்டு வச்சு ஒரு 10 நிமிஷம் ஓட்டணும் அப்படின்றதுக்காகவே பூர்ணிமாவை கூப்பிட்டு வச்சு பேச வச்சுட்டு இருந்தாங்க. அண்ட் பூர்ணிமா வந்து விட்டாங்க பாருங்க ரீலு, ஏன்னா அப்படியே கொண்டாடுறாங்க சார். அந்த அன்பு மலையில நான் திண்டாடுறேன் சார். எனக்கான சப்போர்ட்டை பார்க்கும்போது நான் அப்படியே ஷாக் ஆகிட்டேன், இவ்வளோ சப்போர்ட் தராங்களா அப்படின்னு. பேசுமா பேசு, உன்கிட்ட 16 லட்சம் இருக்குது, நீ என்ன பேசினாலும் நம்புவாங்க ஒரு கூட்டம், அதனால நீ பேசு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அண்ட் டே, உன்னை வெளியே என்ன மாதிரி கழுகி ஊற்றுறாங்க, உன் குடும்பத்தையும் கழுகி ஊற்றுறாங்கன்றது அதுக்கும் தெரியும். நீங்கள் என்னதான் உங்கள் பொய்களுக்கு மேக்கப் போட்டு மறைச்சாலும் அது எப்படினாலும் வெளியே வந்துடும். அதே மாதிரி அவங்க வாயாலே ஒரு உண்மை வந்துருச்சு. என்ன அப்படின்னா, சார் என்னோட லைஃப் அப்படின்றது ஒரு ரோலர் கோஸ்டர் ஜேர்னி மாதிரி தான் சார். இன்றைக்கி நான் இந்த பிக் பாஸ் வீட்டில் வந்து நான் எந்த அளவுக்கு அடிபட்டனோ இல்லையோ அதை தாண்டி என் ஃபேமிலி, என்னோட பேரண்ட்ஸ் ஆகட்டும், என் அண்ணன் ஆகட்டும், எல்லாருக்குமே ஒரு பயங்கரமான ஒரு விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ அவங்க தான் வாரியர்ஸ் அப்படின்ற மாதிரி அவங்க அண்ணனையும் அம்மாவையும் சொன்னாங்க. அண்ட் அடே, இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், என்னை அந்த அளவுக்கு கொண்டாடுறாங்க திண்டாடுறாங்கன்னு சொன்னேன், பட் இருந்தாலும் ஹேட்டர்ஸ் உங்கள் ஃபேமிலியை கதற விட்டுட்டாங்க அப்படின்றதையும் அந்த உண்மையை அவங்களே சொல்லிட்டாங்க. உங்களை மட்டும் திட்டினது பத்தாமல் உங்கள் ஃபேமிலியும் திட்டினதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, உங்கள் பேரண்ட்ஸ் இன்டர்வியூ கொடுக்குறேன் அப்படின்ற பேரில் நீங்கள் பேசுகிற கெட்ட வார்த்தைகளுக்கு அவங்க வக்காலத்து வாங்கிட்டு வந்தாங்க. அது உங்கள் அண்ணங்காரர் இருந்துட்டு, இல்லை கேண்டில் ஆயில்னா அது என்னன்னு எனக்கு தெரியும், விளக்கெண்ணெய் தான் சார் அவள் அப்படி சொன்னா, நீங்கள் சார் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னதாகட்டும், உங்கள் அம்மா கொஞ்சம் பிட்டு போடுவாங்க இல்லையா, வீட்டுக்குள்ளே வந்து ஓவர் பிட்டு போட்டாங்க. ஸோ இந்த மாதிரி உங்கள் அம்மா இன்டர்வியூவில் போட்ட பிட்டு இதெல்லாம் பார்த்து தான் உங்கள் குடும்பத்தையும் எல்லாரும் பேச ஆரம்பிச்சாங்க. பட் அது தப்பு தான், நமக்கு அது தேவை கிடையாது, கேமை தாண்டி நம்ம பேச போகிறதும் கிடையாது. ஆனால் இங்கே வந்தும் பூர்ணிமா ஒரு ஆக்டிங் விட்டாங்க பாருங்க, திருத்த முடியாதுமா, உன்னெல்லாம் திருத்தவே முடியாது. நீ எப்போவுமே அவங்க அந்த வீட்டுக்குள்ளே இருக்கும்போது எப்படி தன்னோட ஃபால்ட்டை அக்செப்ட் பண்ண மாட்டாங்களோ இப்போவும் அங்கே அதே மனநிலை தான் இருக்காங்க. பட் நம்ம விஷ்ணு மாதிரி ஆட்கள் எப்படி அப்படின்னா, இப்போ ஒரு கொஷின் கேட்டாங்க இல்லையா, மக்களோட மனநிலையை பூர்த்தி செய்யாதது யார் அப்படின் போது மெஜாரிட்டி ஆஃப் the people அந்த உள்ள இருக்க ஹவுஸ்மேட்ஸ் யார் சொன்னாங்கன்னா நம்ம விஷ்ணுவை சொன்னாங்க. ஸோ அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அது அவரோட புலம்பல். அவருக்கே அவர் மேலே கான்ஃபிடென்ட் இல்லாமல் ஐயோ நான் சரியாக பண்ணுறேனா தப்பாக பண்ணுறேனா, பூர்ணிமாட்ட போய் பேசுறது, பூர்ணிமானே நீ மாயாட்ட மன்னிப்பு கேளு அனன்யா கிட்ட மன்னிப்பு கேளு, நிக்சன் கிட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னு அவங்க யார் காலில் விழ சொன்னாலும் விழுகிறது, இல்லை ஒரு நேரம் பயங்கர எக்ஸ்ட்ரீமாக கோவப்படுறது, தன்னோட செயல் சரியா தவறா அப்படின்னு தனக்கே ஜட்ஜ் பண்ண தெரியாமல் இருக்கிறதுனால அவரை எல்லாருமே அந்த வீட்டில் அப்படி பார்க்குறாங்க. ஸோ நான் பண்ணுறது கரெக்டாக சரியா அப்படின்னு புரிஞ்சுக்கிற அறிவு கூட இல்லாததுனால தான் அவரை எல்லாரும் பாயிண்ட் அவுட் பண்ணுறாங்க. ஆனால் பூர்ணிமா மாயா மாதிரி ஆட்கள் எல்லாம் தான் தப்பே பண்ணாலும் அதை சரின்னு அடித்து பேசுகிற திறமை அவங்களுக்கு இருக்குது. அதுலேயும் நம்ம பொறாணிமா அர்ச்சனாட்ட பேசும்போது அப்படியே பொங்கி வெளியே வந்துட்டாங்க. ஒரு பாயிண்ட்ல சொல்லிட்டு இருப்பாங்க, அச்சு டைட்டில் வின்னர், ஸோ நல்லா ஒர்க் பண்ணியிருக்கீங்க, வெளியே போய் பார்த்தேன் நல்லா ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாங்க. ஸோ அதில் வந்து இன்டெரக்டாக அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நீ எல்லாம் என்ன பண்ண, உனக்கு அவ்வளோ சப்போர்ட் இருக்குது, ஸோ வெளியே ஏதோ வேலை தானே பண்ணி வச்சுட்டு தான் உள்ளே வந்திருக்க, உனக்கு சப்போர்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் அவங்களோட பேச்சு. நீ நல்லா ஒர்க் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்கிறது, ஏன் நீ நல்லா கேம் விளையாண்ட, மக்கள் மனசு ஜெயிச்சிருக்க, டைட்டில் வின்னர் ஆவ இல்லை ஆகாமல் போவ அப்படி கூட சொல்லலாம். எனக்கு பூர்ணிமாவை பற்றி புரிஞ்ச வரைக்கும் அவங்களோட எக்ஸ்பிரஷன் சொன்னது என்னமோ இன்டெரக்டாக அது அர்ச்சனாவை ஏதோ டார்கெட் பண்ணி பேசுகிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஸோ ஃபீனிக்ஸ் பேர்டோட பொறாமை அங்கே பொங்கி வந்ததை தான் நான் பார்த்தேன். எப்படா இது கிளம்பும், அது உள்ளே இருக்கும்போது அது முகத்தை பார்த்தா இரிட்டேட்டிங்காக இருந்தது, வெளியே போனாலும் இரிட்டேட்டிங்காக இருக்குது, அம்மா தாயே நீ எப்போ கிளம்பு அப்படின்ற மாதிரி காண்டா இருந்தது அவங்கள பார்க்கும்போது. அடுத்ததா இந்த மக்கள் எண்ணத்தை பூர்த்தி செய்த நபர் அப்படின் போது மேக்ஸிமம் ஆஃப் the people சொன்னது வந்து மாயாவை சொன்னாங்க. அது மற்றவங்க சொல்லும் போது எனக்கு பெருசாக அஃபெக்ட் ஆகல. ஆனால் தினேஷ் அர்ச்சனா சொல்லும் போது ரொம்ப வருத்தமாக இருந்தது. டேய், உங்களுக்குலாம் பிக் பாஸை பற்றின புரிதலே இல்லாம தான் இந்த கேமுக்கு வந்தீங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஒருத்தனுக்கு திறமை இருக்கு அப்படின்றதுக்காக மக்கள் அவனை அங்கீகரிப்பாங்கன்னு எப்படி நீங்கெல்லாம் நினைக்கிறீங்க? யாரை கேட்டாலும் அவன் மாயாவோட கம்பேக் சூப்பராக இருக்கு, எப்போதுமே அதை தினேஷ் அர்ச்சனா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவளோட கம்பேக் சூப்பராக இருக்கு, அவ என்ன மாதிரி என்டர்டைன்மெண்ட் பண்றா, அவ மக்களுக்கு பிடிக்கும், என்ன நீங்களாம் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? அவங்களுக்கு ஒரு திறமை இருக்கு, அவங்க என்டர்டைன்மெண்ட் பண்றாங்க அப்படின்றதுக்காக மக்களுக்கு அவங்களை பிடிச்சிருமா? அப்படி பிடிச்சாலும் எங்களுக்கு அவங்க திறமையை தான் பிடிக்கும். பட் இந்த பிக் பாஸ் ஷோ அப்படின்றது அந்த திறமைக்கான இடம் கிடையாது, உங்களுக்கான இடம். நீ யார், மாயா யார், மாயாவோட குணம் என்ன, மாயாக்கு எப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலை வரும்போது அவ எந்த மாதிரி சமாளிக்கிறா, அவ சந்தோஷம் எப்படி இருக்கு, அவ துக்கம் எப்படி இருக்கு, அவளோட கோபம் எப்படி இருக்கு, அவ பொறாமை எப்படி இருக்கு அப்படின்ற எல்லாத்தையும் பார்க்கறது இந்த பிக் பாஸ் ஷோ. அவ திறமைக்கான இடம் கிடையாது. விசித்ரா விஜய் வர்மால இவங்க எப்போதுமே அதை தான் சொல்லுவாங்க. அவங்க கண்ணை மூடிட்டு டிஃபால்ட்டா மாயான்னு சொல்லுவாங்க, அது ஓகே. பட் அர்ச்சனா தினேஷ் இதை நீங்க ஏன் பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க மாயாவோட திறமையை மட்டும் பாக்குறீங்க, ஆனா அந்த திறமைக்கு பின்னாடி எப்படிப்பட்ட ஒரு டாக்ஸிக்கான பர்சன் அவங்க, எப்படிப்பட்ட ஒரு கன்னிங்கான பர்சன்றது உங்களுக்கும் தெரியும். ஸோ திறமை மட்டும் ஒருத்தனுக்கு இருந்திருக்கு அப்படின்றதுனால அவன் பண்ற தப்புகளை அந்த திறமை வச்சு அவனால மூடி மறைக்க முடியுமா? அதை நீங்க ஏன் நார்மலைஸ் பண்றீங்க அப்படின்றது எனக்கு ரொம்ப பெரிய வருத்தமா இருக்கு. திறமை, அந்த திறமைக்கான இடம் இது கிடையாது. அது தெரியாம தான் நீங்க எல்லாருமே இந்த சீசன்ல வந்து நம்ம திறமையை காட்டணும் திறமையை காட்டணும் அப்படின்னு கேமை விளையாடாம திறமையும் காட்டாம முட்டாள்தனமா போயிட்டு இருக்கீங்களான்னு தோணுது. நீங்க ஒவ்வொரு தடவை அடிபடும் போதும் அசீம் ப்ரோ அளவுக்கு ஸ்ட்ராங்கா எந்திரிச்சு நிக்கலனாலும் அட்லீஸ்ட் ஒரு ஸ்டெப்பாவது உங்க கான்ஃபிடன்ஸை நீங்க வெளியே காட்டணும். ஆனா பல வாரங்களா உங்களோட கான்ஃபிடன்ஸ் எங்களால வெளியே பார்க்கவே முடியல. இனிஷியலாக பார்த்த அர்ச்சனா, அந்த ஒரு அர்ச்சனாக்காக தான் இவ்வளோ தூரம் நாங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் உங்களை தாண்டி அந்த வீட்டில் வேற யாரும் பர்ஃபெக்டாக இல்லை அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அர்ச்சனாக்கு சப்போர்ட் பண்ணுறோமோ அப்படின்ற மாதிரி எனக்கு ரொம்ப ஒரு பெரிய வருத்தம் தான். அடுத்த சீசனில் வர கண்டஸ்டன்ஸ்க்கு நம்ம கொடுக்குற ஒரே சின்ன டிப் என்ன அப்படின்னா, போன சீசன் போய் பாருங்கள், அசீம் ப்ரோ எபிசோட பாருங்கள். அசீம் ப்ரோ எந்த அளவுக்கு அந்த மனுஷன் கான்ஃபிடென்ட்டாக நின்னார். தன்னை சுற்றி அத்தனை பேரும் அடிக்கும் போது நீ ஒன்றுமே இல்லை, நீ எல்லாம் இந்த வீட்டுக்குள்ளே இருக்க, இந்த வீட்டுக்குள்ளே இல்லை, நீ வெளியே இருக்கக்கூட தகுதியே இல்லாத ஒரு நபர் அப்படின்னு சொல்லி அடித்து உடைக்க நினைக்கும் போதும் மனுஷன் சிற்பமாக எந்திரிச்சு நின்னார். இருக்கிற திறமைக்கும் அவரோட அந்த நம்பிக்கைக்கும் அந்த மனுஷன் வேற லெவலில் இருந்தார். அதை பார்த்துட்டு வாங்க. ஒரு சிலர் உடனே வந்துடுவீங்க, அசீம் என்ன பெருசாக கிழிச்சிட்டான், அவன் கோவப்பட்டான் அப்படி இப்படின்னு. கோபம் வரத்தான் செய்யும். மனுஷனா பிறந்த நம்ம அத்தனை பேருக்கும் கோபம் வரதான் செய்யும். அந்த மனுஷன் அநியாயமா எந்த இடத்துலையும் கோபப்பட்டதே கிடையாது. அவர் ஒரு இடத்துல கோபப்பட்டு சண்டை போட்டிருக்கார் அப்படின்னா அத்தனை பேர் அவரை ட்ரிகர் பண்ணியிருப்பாங்க, அவரை பேச வைக்கிறதுக்காக அந்த சகுனி ஷிகுவின் ஆகட்டும் இல்லை விக்ரமன் ஆகட்டும் ஏதோ ஒரு கோபம் வர வச்சிருப்பாங்க. அந்த ஒரு நேரத்தில் மட்டும்தான் அவர் கோபப்பட்டிருப்பாரே தவிர அதை தாண்டி அந்த மனுஷன் கேம் அவ்வளோ ஃபுல் ஃபோக்கஸ்டாக போனார். தன் மேலே ஒரு பெரிய நம்பிக்கை வச்சார். இந்த கேம் அப்படின்றது வந்து மக்களை எப்படி என்டர்டைன்மெண்ட்டாக வச்சுக்கணும், தன் கேம் மூலியமாகட்டும் தன் செயல் மூலியமாகவும் எப்படி என்டர்டைன்மெண்ட்டாக வச்சுக்கணும் அப்படின்றத அசீம் ப்ரோ கிட்ட கற்றுக்கலாம். ஸோ அடுத்த சீசனில் வர்றவங்க தயவு செஞ்சு அந்த மாதிரி அசீம் ப்ரோட எபிசோட்ஸ் பார்த்துட்டு வாங்க. ஸோ டெஃபினட்டாக அர்ச்சனா சப்போர்ட்டர்ஸ்க்கு நான் பேசினது வருத்தமாக இருக்கலாம். ஏன்னா என்னடா நம்ம தலைவியோட கான்ஃபிடன்ஸ் எப்படி பேசிட்டாங்க அப்படின்னு ஆப்வியஸாக எனக்கு அதுதான் தோணுச்சு. அவங்களோட கான்ஃபிடன்ஸ் ரொம்ப கம்மியாயிட்டே இருக்குது. அதை பார்க்கும்போது எனக்கு பர்சனலி அர்ச்சனா ஃபேனாக ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஸோ என்னோட வருத்தத்தை தெரிவிச்சுட்டேன். பட் உங்களோட பாயிண்ட்ல அர்ச்சனா எப்படி இருக்காங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.